வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, இதோ இங்க பாருங்களேன், இப்போ ஒரு லிங்க் அப்படின்றது வந்திருக்குதா? இது ஒரு லிங்க் கிடையாது, எனக்கு எக்கச்சக்கமா லிங்க் அப்படின்றது இந்த லோன் தொடர்பா அது பாக்கல குப்பை மாதிரி எனக்கு வந்திருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த லோன் எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சு, இந்த லோன் உங்களுக்கு ரெடியா இருக்கு, ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அப்ளை பண்ணீங்கனாலே உங்களுக்கு லோன் அப்ரூவ்ட் ஆயிடும். இது வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லோனுக்கான ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினுடைய பெயரை போட்டு எனக்கு வந்திருக்குது. ஸோ இதை தான் உங்ககிட்ட பேச போறேன். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், எனக்கு இந்த மாதிரி நிறைய மெசேஜ் வந்து, அதாவது நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்லேயே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நிறைய மெசேஜ் வந்து என்ன லோன் எடுத்துக்கங்க லோன் எடுத்துக்கங்க புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்டு கால் பண்ணி சார் இந்த லோன் எடுத்துக்கங்க, அந்த லோன் எடுத்துக்கங்க, அதை எடுத்துக்கங்க, இதை எடுத்துங்கன்னு சொல்லி புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது மாதிரி நிறைய மெசேஜ் வருது. இதெல்லாம் உண்மையா, அப்ப இதெல்லாம் போலியா, இதெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படின்றத தான் இந்த பதிவுல முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் தொடர்பாக தான் இருக்க போகுதுங்க. வீடியோவை தயவு செஞ்சு வீடியோ பார்த்து முடிச்சோன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அதுலேயும் குறிப்பா இதுல வந்துட்டு ஐடி எல்லாம் போட்டு அனுப்பியிருக்காங்க. இது உங்களுக்கு லோனுக்கான ஐடி, உங்களுக்கு அப்ரூவ்டுக்கான வந்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் போட்டு எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அஞ்சு லட்சம் உங்களுக்கு வந்திருக்குது, ஆறு லட்சம் வந்திருக்குது, ஏழு லட்சம் வந்திருக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி புளிப்பெல்லாம் காட்டி எனக்கு நிறைய மெசேஜ் அப்படின்றது வந்திருக்குது. இதுல நான் எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், இது யார் தான் இதெல்லாம் அனுப்புறா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்புறமேட்டு தான் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன், இணையதளத்துல இதை பத்தி செக் பண்ணி பார்த்தேன். வேற ஏதாவது இதுல ஏதாவது இது போன்ற வழக்குகள் ஏதாவது வந்திருக்குதா, இது போன்ற நிகழ்வுகள் வேற யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் எனக்கு கிளியரா ஒரு விஷயம் அப்படின்றது தெரிய வருதுங்க. இது போல நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதாவது லிங்கை கிளிக் பண்றாங்க, இது நிறைய விதமா நடக்கும். எடுத்த உடனே லிங்க் கிளிக் பண்ண உடனே உங்க டோட்டல் மொபைல்ல இருக்கிற டீட்டெயிலாம் எடுத்துக்கிட்டு உங்களை உடனே அடுத்த நாளே வந்துட்டு மிரட்டுறது, இல்லை போட்டோ அனுப்புறது, இந்த மாதிரி பண்றது, அதெல்லாம் ரொம்ப பழசு. அது அதுவும் ஒரு விதத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதனால எந்த லிங்கையும் நம்ம கிளிக் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் ஒரு லோனை க்ளோஸ் பண்ணேன், அந்த லோன் க்ளோஸ் பண்ண நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன் நான், அந்த கம்பெனிக்கு தெரியும். ஸோ அதை தாண்டி சிபிலுக்கு தெரியும். இது எப்படா வந்துட்டு தேர்ட் பர்சனுக்குலாம் இது தெரியுது அப்படின்ற மாதிரி, ஒருவேளை அந்த கம்பெனி இந்த தில்லாலங்கடி வேலையை பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் அப்படின்றது நமக்குள்ள இருந்துச்சு. இப்போ இந்த டீட்டெயில் எல்லாம் எப்படி ஷேர் ஆகுது, அப்ப நம்ம என்ன செய்யறோம், இதை பற்றி வந்துட்டு நம்ம தகவல்களை பரிமாறிக்கிறோம். இது போன்ற லிங்க்குகளை கிளிக் பண்றதுனால அது நம்மளுடைய டீட்டெயில்களை எடுக்குது. இப்ப கடைசி டிரான்சாக்ஷன் என்ன, இவங்களுடைய மெசேஜ்ல என்னென்ன நடந்திருக்கு, இவங்க என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்க்குது. Because இப்ப நம்ம ஏஐ வேர்ல்டுல இருக்கிறோம், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உலகத்துல இருக்கிறோங்க. இந்த உலகமாகப்பட்டது எந்த அளவுக்கு நமக்கு சில விஷயங்களை ரொம்ப சதுவு சாதாரணமா ரொம்ப எளிமையா பண்ணி கொடுக்குதோ அந்த அளவுக்கு ஆபத்து அப்படின்றது இது நமக்கு கொடுக்கும். இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ராஷ்மிகா வச்சு ஒரு வீடியோ ஒன்று வந்தது, அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி விட்டானுங்க, அதையும் எடுத்துட்டான் நானு.
ஸோ அது வேற, அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம VD tamil சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணவங்களுக்கு அது கட்டாயம் தெரிஞ்சிருக்குங்க. இது போல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்குது, இது எந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு, இதனால ஃபியூச்சர்ல நமக்கு என்னென்ன தலைவலிகள் வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு தாங்க இருக்குது. அதனால இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்றது நம்ம நம்ம லிங்கை கிளிக் பண்ண உடனே நம்மளோட டீட்டெயில்களை வந்துட்டு ஒரு சர்டன் பீரியட்ல அதை அப்படியே எடுத்துருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிளர் பண்ண ஒரு போட்டோ ஒன்று போடுறாங்க. அதாவது நீங்க அது ரொம்ப வைரல் ஆச்சு. ஒரு பெண்ணோட போட்டோ போடுறாங்க. அந்த பொண்ணுக்கு எங்க மச்சம் இருக்குது அப்படின்றது காட்டாத இடங்கள்ல அது கரெக்டா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லுதான், இந்த இடத்துல உங்களுக்கு மச்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அது டேலண்டா இருக்கு, எந்த அளவுக்கு யூகிச்சு துல்லியமா அது யூகிக்குது அப்படின்றத. அப்போ இதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு நேர்ல ஒருத்தன் வந்துட்டு சண்டை போடுறான், ஒரு ஏதாவது பொருளை தூக்கிட்டு வந்து அடிக்க வரான் அப்படின்னா தடுத்துடலாம். ஆனா நமக்கு பின்னாடி இந்த மொபைலுக்கு பின்னாடி ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னா தெரியாது, நடந்தாதான் தெரியும். அதுவும் ஒரு மின்னல் வேகத்துல வந்துட்டு அதெல்லாமே நடக்குது அப்படின்ற பட்சத்துல நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வைக்கணும். அதனால தயவு செய்து இந்த மாதிரி லோனு, எலிஜிபிலிட்டி, இந்த கிரிட்டேரியா, இந்த லொட்டு லொசுக்கு இதெல்லாம் கிளிக் பண்ணாதீங்க. அதனாலதான் நம்ம லோன் ஆப் தமிழ்ல அடிக்கடி தெளிவா சொல்லி வீடியோ போடுறோம். அதாவது தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது வந்துட்டு என்ன அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, single star reviews, five star reviews, terms and condition, terms and condition கூட அவன் இஷ்டத்துக்கு வச்சிருப்பான். Single star reviews, five star reviews, அதுக்கப்புறம் கூகுள் ரிவ்யூ, இதெல்லாம் மக்கள் போய் இதில் எடுத்து மாட்டிக்கிட்டவங்க போடக்கூடிய விஷயம். அவங்கன்னா சும்மா பொழுது போகலாம் நான் போடுறாங்க, இல்லை இந்த கம்பெனியை பழி வாங்கணும்னு நான் போடுறாங்க, வேற யாரும் இந்த மாதிரி இதில் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் போடுறாங்க. அதனால தயவு செஞ்சு ஒரு லோன் எடுக்கும் பொழுது கவனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆசை வார்த்தை கூறி நம்மளை எப்படி வேணா நம்மளை வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணி நம்மளை இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள தள்ளி விட்டுருவாங்க. நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு தெரியுது. ஒருவேளை இது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இது வந்திருக்கு, ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்திருக்குது. அப்ப இந்த ஃபீல்டில் கொஞ்சம் தான் எனக்கு விவரம் அப்படின்றது பெருசா தெரியாதுங்க. இப்பயும் தெரியாதுதான், ஓரளவுக்கு தெரியுது இல்லைங்களா, நாட்கள் போக போக அந்த அளவுக்கு எனக்கு விவரம் அப்படின்றது அப்ப தெரியாது. அப்ப நான் என்ன பண்றேன், இந்த லிங்க் எல்லாம் பார்த்து சில நேரங்கள் நானே கிளிக் பண்ணியிருக்கிறேன் அப்போ. ஆனா எனக்கு பெருசா எதுவுமே நடந்தது கிடையாது. ஆனா அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள்ல, சார் இந்த லோன் வேணுமா, அந்த லோன் வேணுமா, இது வேணுமா, உங்களுக்கு இது எலிஜிபிலிட்டியா இருக்கு, அது எலிஜிபிலிட்டியா இருக்கு, அப்படி இப்படின்னு எனக்கு கால்ஸ் மட்டும் நிறைய வரும். டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கேள்விதான் இருந்துச்சு. இது நமக்கு வந்துட்டு லிங்கை மட்டும் கிளிக் பண்றதுனால நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இங்க அப்ளிகேஷன் நீங்க இன்ஸ்டால் பண்ணி அதுல நம்பர்லாம் கொடுக்குறீங்கன்னா அது கூட நடக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்குதுங்க. அதனால லிங்க் அப்படின்றது அவ்வளவு சதுவு சாதாரணமா கிளிக் பண்ணிடாதீங்க. அடுத்தது இது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு அதாவது ரெண்டு கேட்டகரி நம்ம சொல்லிட்டோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, நம்ம வந்துட்டு அந்த பழைய கேட்டகரியில வர மாதிரி ரொம்ப அட்டாப்பொடியா வந்துட்டு எடுத்துட்டு டீட்டெயிலாம் எடுத்துட்டு ஏ இங்க பாரு இது இருக்கு அது இருக்கு பணத்தை கூட அப்படின்ற மாதிரி கேட்கும். ரெண்டாவது இந்த மாதிரி நம்ம டீட்டெயில் எல்லாம் ஷேர் பண்ணி ஒரு ஆஃபர் அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுப்போம். மூணாவது என்ன பண்ணோம்னா, நம்மளை வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள தள்ளும். ஈ வேற ஒண்ணு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள தள்ளும். அது என்ன செய்யும்னா, நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சார், இது பண்ணுங்க சார் அப்படின்றது, அது கூடவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு லிங்க் அப்படின்றது அதில் வரும், ஹில்மா லிங்க் அதில் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஆசையில கிளிக் பண்ணுவீங்க, அது அப்படியே பாப்பப் ஆகி இன்னொன்னுக்குள்ள போகும். அது என்ன செய்யணும், உங்களுடைய டீட்டெயிலை கேதர் பண்ணிக்கும், உங்களை ஏதாவது ஸ்க்ரீன் வீடியோ ஸ்க்ரீன் ரெக்கார்டை பண்ணி வச்சுக்கும். ஸோ வந்து கேமரா ஆக்சஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்காக உங்களை பயன்படுத்திக்கும். அப்போ இப்படி இருக்கும். நம்மளும் ஏதாவது அந்த ஹனி, அதை ஹனியை வச்சு பண்ணாங்க பார்த்தீங்களா, ஹனி பெண்ணை வச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நடந்துரும். அதை ஏன் இந்த இடத்துல சொன்னால், இதெல்லாம் சொன்னால் இவனு வேறு தலைவலி கொண்டு வந்துடுறானுங்க, அதனால சொல்லலை. இது இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வந்துட்டு இதில் சொல்கிறேன் நான். டெலிகிராம் இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு இன்னும் ப்ரீஃபாக நான் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் நம்மளுடைய டெலிகிராம் அப்படின்றதுல வந்து வாட்ஸ்அப் சேனல் இதெல்லாம் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதை பற்றி எல்லாத்தையுமே தெளிவாக இன்னும் சொல்லி, ஏன்னா அங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துட்டு பேச முடியுது, அதுக்காக தான். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நம்மளை தள்ளி பணம் அப்படின்றது பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் அதில் லிஸ்ட்ல என்ன எடுத்திருந்தேன்னா, ஸோ இந்த லிங்க் வந்துட்டு ஒரு உண்மையானது அல்ல, இது முழுக்க முழுக்க வேற யாரோ அனுப்பியிருக்காங்க, நீங்க சொன்ன வந்துட்டு தளம் அப்படின்றது கிடையாதுங்க, இது வேற, இது இது ஸ்கேம் அப்படின்றது மாதிரி இருக்கலாம், அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் கிளிக் பண்ணிடாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல குறிப்பா இதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு ஒரு ஃபேமஸான ஒரு பெரிய கம்பெனி, ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படின்ற பேர்ல வந்திருக்கு. ஆனா இதை நம்ம பிரிச்சு பார்க்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய டொமைன் எதுவுமே வந்துட்டு ஒரிஜினல் டொமைன் கிடையாது. ஏன்னா அந்த கம்பெனி பத்தி சொல்ல வேணாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன் நான். இது எதுவுமே ஒரிஜினல் டொமைன் அப்படின்றது கிடையாது. இது எல்லாமே வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணது. அதாவது வந்துட்டு டாட் இன் அப்படின்றது வர்றது வேற, இவங்க எக்ஸ்ட்ரா வந்துட்டு பரிமளா ஃபைனான்ஸ் டெக்னாலஜி சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா இவங்க ஆட் பண்ணி அப்படின்றத போட்டிருக்காங்க. அதுல வந்து சர்வீஸ் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்ப கூகுள்லயே ஒரு தளம்லாம் இருந்தது பாத்தீங்களா, ஜிஏ வந்துட்டு ஜிஓஓ அப்படின்றது வந்துட்டு ஜிஇஓஓ, அப்புறம் ஜிஓஓஓ ஓ அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குகளை மாத்தியும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா இது போன்ற விஷயங்களை கொண்டு வராங்க. குறிப்பா நீங்க ஒரு அபிஷியல் இணையதளத்துல அதனுடைய வந்துட்டு டொமைனை பாக்குறீங்கன்னா அதுல சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட நீங்க எதை பாக்குறீங்களோ அதில் வரக்கூடாது. இப்ப நம்ம எப்படி பாஸ்வேர்டில் கேப்ஸ் லெட்டர்னா கேப்ஸ் லெட்டர், ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டர் போட்டு பண்றோம், அதே மாதிரி தான் அவங்களுடைய டொமைன் நேமும் இருக்கணும். அதுல சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க மைன்யூட்டா பார்க்கணும். அப்புறம் அந்த ஹெச்டிடிஎஸ், ஸோ இதுலயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். ஹெச்டி கேப் கேப்சல்ல இருக்கும், இல்லை ஸ்மால்ல இருக்கும், இந்த மாதிரி மாத்திலாம் வந்துட்டு பண்ணுவாங்க. இது வந்துட்டு புதிய ட்ரிக்ஸ் தான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த லிங்க் வந்தாலும் அதை நம்பி கிளிக் பண்ணிடாதீங்க. ஸோ இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உருவாக்கியிருந்தேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது தான். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இது எந்த விதத்துலையும் ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.